வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி கோழி முட்டைகள் உற்பத்தி செய்யப்படுகின்றது. உலகிலேயே அதிக அளவு கோழி முட்டைகளை உற்பத்தி செய்யும் நாடு சைனா. கிட்டத்தட்ட உலகில் உற்பத்தி செய்யப்படும் கோழி முட்டைகளில் முப்பத்தி ஐந்து சதவீதம் சைனாவில் மட்டுமே உற்பத்தி செய்யறாங்க. சைனாவிற்கு அடுத்தபடியாக இந்தியா மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகள் கோழி முட்டை உற்பத்திக்கு புகழ்பெற்ற நாடுகளாக இருக்கு. உலகிலேயே அதிக அளவு கோழி முட்டையை ஏற்றுமதி செய்யும் நாடு நெதர்லாந்து. அதிக அளவு கோழி முட்டையை இறக்குமதி செய்யும் நாடு ஜெர்மனி. சைனாவிற்கு பிறகு அதிக அளவு கோழி முட்டைகளை உற்பத்தி செய்யும் உலகின் இரண்டாவது நாடான இந்தியாவில் ஆந்திர பிரதேஷ், தமிழ்நாடு, தெலுங்கானா, வெஸ்ட் பெங்கால் மற்றும் கர்நாடகா ஆகிய மாநிலங்கள் கோழி முட்டை உற்பத்திக்கு புகழ்பெற்ற மாநிலங்களாக இருக்கு. இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் கோழி முட்டைகள் பெரும்பாலும் Oman, Sri Lanka, Maldives, Bangladesh, Malaysia, United Arab Emirates, Qatar மற்றும் குவைத் போன்ற நாடுகளுக்கே அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. உலகிலேயே செயற்கையான முட்டைகள் தயாரிப்பதற்கு தற்போது வரை புகழ்பெற்ற நாடாக இருப்பது சைனா. இந்தியாவில் செயற்கை முட்டைகள் தயாரிப்பதாக அதிகப்படியான புகார்களுக்கு உள்ளான மாநிலங்கள் வெஸ்ட் பெங்கால், ஒரிசா, அசாம் மற்றும் டெல்லி.